குருபரம்பரைக்கு வணக்கம். என்ன நேயர்களே, நல்லா இருக்கீங்களா? நலமா இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம தனுசு ராசி லக்ன நேயர்களுக்கான குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள்ன்ற இந்த வீடியோ பதிவை நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு ஆய்வு பதிவு தான். நான் வக்ரம் எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு சின்ன ரிசர்ச் கண்டக்ட் பண்ணி அதனுடைய அடிப்படையில் போட்டிருக்கக்கூடிய ஒரு பதிவு. யூஸ்ஃபுல்லாக இருக்கும், முழுமையாக பாருங்கள். தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த கிட்டத்தட்ட 120 நாட்கள், அதாவது நவம்பர் மாதம் 11ஆம் தேதி 2025 அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகக்கூடியது. நைட்டு 10:30 மணிக்கு குரு பகவான் கடகத்தில் வக்கரமாகிறாரு. கடகம் உங்களுக்கு அஷ்டம ஸ்தானமாக வர்றதுனால அஷ்டமத்தில் குரு வக்கரமாகிறாரு. இந்த வக்கர பலன் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை இந்த 120 நாட்கள் கொடுக்க போகுது, மார்ச் மாதம் முதல் வாரம் வரைக்கும் இருக்க போகுது. அந்த அமைப்பை நம்ம பார்த்துருவோம். சரி, இப்போ நீங்கள் இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா, முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னா இந்த ரெண்டு காரணத்தினாலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போங்க. சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த தனுசு ராசி லக்னத்துக்கு குரு யார்? குரு அவர் ராசிநாதன், லக்ன அதிபதி. ஸோ இந்த ராசிநாதன் அப்படின்ற கிரகம் வக்கரமாகிறது வந்துட்டு எப்பயுமே ஒரு ஒரு நல்ல விஷயம் இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா வக்கரம்ன்றது நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத சூழ்நிலை. இப்போ ஒரு கிரகம் உங்களுக்கு ராசிநாதனா இருக்கு, உங்க ராசிக்கே அவர் தான் அதிபதினா அவர் தான் நீ உங்க வீட்டோட ஓனர் மாதிரி. ஹவுஸ் ஓனரே வந்துட்டு குடியிருக்கிறீங்க ஒரு வீட்டில், ஹவுஸ் ஓனர் கொஞ்சம் கிறுக்கு பிடிச்சிருச்சுன்னா என்ன ஆகும்? திடீர் திடீர்னு காலி பண்ணணுவாரு, திடீர்னு இங்கே இருக்கணும், ஒரு நிலையில்லாத தன்மை வரும்ல. அதுதான் இப்போ நான் சொன்னது உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு சிம்பிள் புரிதலுக்காக. இந்த மாதிரி தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. வக்கரமும் கிறுக்கு பிடிக்கிறதும் ஒன்றும் கிடையாது. நீங்கள் குழப்பிக்காதீங்க. உங்களுக்கு ஒரு இதுக்காக தான், கொலோக்கியல் அண்டர்ஸ்டாண்டிங்காக தான் நான் சொன்னேன். சரி, வக்கர நிலைன்னா என்னன்னா, ஒரு ரெண்டு கிரகங்கள் நம்ம இதுல இருக்கு, அதாவது சனியும் குருவும். இப்படிப்பட்ட சனியும் குருவும் வக்கர நிலை அப்படின்றது வந்துட்டு ரொம்ப ரொம்ப விசேஷம், ரொம்ப ரொம்ப முக்கியம். காரணம், சனி தொழில் மற்றும் ஆயுளுக்கான காரகன். எந்த விஷயம் நீங்க தொழிலை ஜெயிக்கணும்னாலும் அல்லது எந்த விஷயத்துல ஜெயிக்கணும்னாலும் உங்க ஆரோக்கியம் ஆயுள் நல்லா இருக்கணும்னாலும் கண்டம்லாம் எதுவும் இல்லாமல் இருக்கணும்னாலும் சனி தேவை. அதனால நம்ம ஜாதகத்துல சனியை பார்ப்போம், வக்கரம் இல்லாம அல்லது வக்கரமா இருந்தா கவனப்படுவோம், கவனமா இருப்போம். அதே மாதிரி குரு சுப நிகழ்ச்சிகளுக்கும் ஐஸ்வர்யத்துக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் தேவை. வீட்டுல எந்த சுபகாரியங்கள் நடக்கணும்னாலும் ஒரு நல்ல தொடக்கத்துக்கும் ஒரு நல்ல அதிர்ஷ்டத்துக்கும் குரு தேவை. ஸோ இப்படி ரெண்டு முக்கியமான கிரகங்களும் வக்கரமாகிறத நம்ம கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுவோம். குரு உங்க தனுசு ராசிக்கு ராசிநாதனாகவும் நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திற்கும் அதிபதியாக வர்றதுனால இவர் எதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுவாருன்னா, தன்னம்பிக்கை, தைரியம், ஆரோக்கியம், ஒரு சமுதாயத்துல உங்களை பத்தின பார்வை, உங்களுடைய உடம்புல வந்துட்டு தலைப்பகுதியில் வந்துட்டு ஏதாவது வலி வேதனைகள் ஏதாவது இருந்தால் அது சம்பந்தப்பட்ட ஆரோக்கியம், அது சம்பந்தப்பட்ட குரோத்து, இதெல்லாம் குரு கண்ட்ரோல் பண்ணுவார். அதே போல நான்காம் இடம் அப்படின்னும் போது பொதுவாகவே ஜென்ரலாக ஹெல்த், தலைப்பகுதின்னு இல்லை, ஜென்ரலாக எல்லா ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸும், மன நிம்மதியும், தாயார் தாய் வழி உறவினர்கள் பற்றிய சிந்தனைகள் அல்லது அவர்கள் சார்ந்த அமைப்பு, அதே போல வீடு வாகனங்கள் மராமத்து பண்றது, வாங்குறது, விற்கிறது, இது சார்ந்த அமைப்புகள், படிப்பு, அதே போல இந்த அசையும் சொத்துக்கள்னு சொல்லுவாங்களே, இந்த நகை, இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஃபிக்ஸ்டு டெபாசிட், இந்த மாதிரி விஷயங்கள், இதையெல்லாம் கவர்ன் பண்றதும் உங்களுக்கு வந்து நான்காம் இடத்த அதிபதியாக வரக்கூடிய குரு. அப்படிப்பட்ட குரு வக்கரமாகிறாரு. இப்ப எங்க வக்கரமாகிறாரு? எட்டாம் இடத்துல வக்கரமாகிறாரு. எட்டாம் இடம்ன்றது என்ன? அவ்வளவு சிறப்பான இடம் கிடையாது. திடீர் கண்டம், எதிர்பாராத விபத்து, அவமானம், ஏமாற்றப்படுதல், நாள்பட்ட வியாதி, என்ன வியாதினே தெரியாம கஷ்டப்படக்கூடிய வியாதி, இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் வந்துட்டு எட்டாம் இடம், அலர்ஜி, ஒவ்வாமை, இதெல்லாம் எட்டாம் இடம் சார்ந்த விஷயங்கள். புரியுதுங்களா? இப்போ அப்படிப்பட்ட எட்டாம் இடத்தில் குரு வக்கரமாகிறார். அப்ப நீங்க என்ன பண்ணி இந்த டைம்ல உங்களுக்கு வந்து அலர்ஜி தொல்லைகள்லாம் ஆல்ரெடி போயிட்டு இருக்கு, ஆல்ரெடி இருக்கு, அதுல இருந்து நீங்க மருந்து சாப்பிட்டுட்டு அல்லது பத்தியம் அந்த மாதிரிலாம் இருக்கீங்க அப்படின்னா இப்போ வந்து கொஞ்சம் உங்களுடைய ஹெல்த் வந்து நீங்க கவனமா பார்க்கணும். இந்த அலர்ஜி சம்மந்தப்பட்டு கழிவு உறுப்புகள், கிட்னி, பித்தப்பை, இன்டெஸ்டின், குடல், கால் பிளாடர், யூரினரி இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய அந்த யூரினரி ட்ராக்கு, இந்த இடங்கள்லையும் உங்களுடைய ஆரோக்கியம் அதாவது ரொம்ப பார்த்துக்கோங்க. இன்ஃபெக்ஷன் ஆகாமல் பார்த்துங்க. நிறைய தண்ணி குடிக்கணும் இந்த டைம்ல, சரிங்களா? ஒருவேளை ஆல்ரெடி உங்களுக்கு இந்த தொல்லைகள் இருக்குது அப்படின்னா அது இப்போ சரியாயிடும். வக்கர கிரகம் எப்பயுமே இல்லாத ஒண்ணு டக்குன்னு உருவாக்கும், ஆல்ரெடி இருந்துட்டு இருக்கிற ஒண்ணு முடிச்சிடும் நெகட்டிவ். பாசிட்டிவ் எப்படி தெரியுமா? ஆல்ரெடி ரொம்ப பாசிட்டிவா இருந்தா இப்ப திடீர்னு ஒரு சின்ன சின்ன பயம், சில எதிர்பாராத இதெல்லாம் ஏற்படுத்தும். ஐயோ என்னடா இப்படி ஆகுது அப்படின்ற ஒரு பயத்தை ஏற்படுத்தும். ஆனா பாசிட்டிவா முழுமையா தடை செய்யாது, அது பாட்டு கண்டினியூட்டே தான் இருக்கும். சின்ன சின்ன சங்கடங்கள் மட்டும்தான் வரும். ஆனா ஒருவேளை நெகட்டிவா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப பாசிட்டிவ் கொடுத்துரும் இந்த டைம்ல. அதுக்குதான் வந்துட்டு இறைவன் வந்துட்டு ஒரு கிரகம் கெடுதல் செய்யக்கூடிய கோச்சாரத்தில் நடத்தினா 12 ஒரு வருஷத்துல 12 மாசத்துல 12 மாதம் அந்த கிரகம் கெடுதலே செஞ்சா மனுஷனால தாங்க முடியாதுன்றது அந்த வக்கரம்ன்றதெல்லாம் கொடுத்தாங்க, சரிங்களா? ஒரு 4 மாதம், ஒரு 3.5 மாசம் கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ், ஒரு ரிலீஃப், ஒரு நம்பிக்கை, ஒரு தைரியம். ஏன்னா மனுஷன் நம்பிக்கையை விட்டுட்டா செத்து போயிடுவான். நம்பிக்கை இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை, இல்லைங்களா? அதனால சரி, இப்ப இந்த 2025 உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா, 2025 வந்து ஃப்ரம் ஜனவரி டு மே குரு வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்துல ரிஷபத்துல பேடா இருந்தாரு. மோசம், கடன் தொல்லை, எதிரிகள் தொல்லை, சண்டையோ சண்டை, குடும்பத்திலையும் சண்டை, அக்கம் பக்கத்துலயும் சண்டை, வேலை பார்க்குற இடத்துலயும் சண்டை, இப்படி நிறைய சண்டை போட்டீங்க. அல்லது தேவையே இல்லாத சண்டைக்குள்ள நீங்க இழுக்கப்பட்டிருக்கீங்க. இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நடக்கும். ஒண்ணு நீங்க சண்டை போட்டிருப்பீங்க, இல்லை யாரோ போட்ட சண்டையில நீங்க போய் வேற வழியே இல்லை, ஏதாவது ஒரு பக்கம் நம்ம பேசிதான் ஆகணுன்ற மாதிரி ஒரு சூழலுக்கு நீங்க தள்ளப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி சூழல்.
அதே போல சிறு சிறு ஆரோக்கிய குறைபாடுகளும் உங்களுக்கு இருந்தது இந்த மே மாசம் வரைக்கும், ஜனவரியில இருந்து. அதுக்கு முன்னாடி அப்படிதான் இருந்தது. நான் வந்து இந்த வருஷத்தை மட்டும் கணக்கு எடுத்துக்கிறேன், ஜனவரி டு மே. இப்ப மே மாதம் குரு பெயர்ச்சியாகி உங்களுக்கு வந்து மே கடைசியில பெயர்ச்சி ஆயிட்டாரு. பெயர்ச்சியாகி 7ஆம் இடத்துக்கு மிதுனத்துக்கு வந்தாரு. ரிலீஃபா இருந்தது, நல்ல பீரியடு. அதுக்கு மேல நிச்சயமாக ஒரு பாசிட்டிவ் விஷயங்கள் லைஃப்ல நடந்திருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கும். வீடு அடிக்கடி மாத்தி மாத்தி கஷ்டப்பட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நிரந்தரமா ஒரு வீடுன்ற மாதிரி பரவாயில்ல, எந்த பிரச்சனையும் இல்லைன்ற மாதிரி ஒரு வீடு அமைஞ்சிருக்கும். ஒரு வீட்டுல பிரச்சனை சண்டை அப்படி போயிட்டு இருந்தவங்களுக்கு அதெல்லாம் கொஞ்சம் சால்வா இருக்கும். பண கஷ்டம் போயிட்டு இருந்தவங்களுக்கு பணம் வந்திருக்கும் கைக்கு. ரொம்ப நாளா வராம இருந்த விஷயங்கள் பணம் அது சார்ந்த விஷயங்கள் வந்திருக்கும். குடும்பத்துல இருந்த சண்டை தீர்ந்திருக்கும். ஆரோக்கியத்துல பெட்டரா இருக்கும். இந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள். காரணம், குரு 7ஆம் வீடு மிதுனத்திலிருந்து உங்க ஜென்ம ராசியை நேரடி பார்வையா பார்க்க குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தின்னு எல்லாத்தையும் சார்ட் அவுட் பண்ணிட்டாரு. எப்ப வரைக்கும்? அக்டோபர் வரைக்கும். அக்டோபர்ல அதிசாரமாய் குரு 8க்கு வந்தாரு. அப்ப என்னாச்சு? அப்போ இந்த பாசிட்டிவெல்லாம் நடந்துகிட்டு தான் இருந்தது. சில மன பயம் மனக்கவலைகள் திரும்ப ஆரம்பிச்சிருச்சு. பணம், வேலை அதெல்லாம் ஓகே, ஹெல்த் அதெல்லாம் ஓகே. மனபயம் மனக்கவலை என்னடா ஆக போதோ தெரியலையன்ற அந்த ஒரு சின்ன அது மட்டும் திரும்பி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது ஸ்டார்ட் ஆனோன்னு என்ன ஆயிடுச்சு, என்னடா அது இப்படியே போக போதா அப்படின்ற மாதிரி அவசரப்பட்டு இதெல்லாம் வேணாம் நமக்கு, இந்த ஆப்ஷன்லாம் வேணாம்னு முடிவு எடுத்து வெளில வர மாதிரியான சூழல்களை இந்த வக்ர குரு வந்து உங்களுக்கு சில இடங்கள்ல கொடுப்பாரு. ஆனா அவசரப்படாதீங்க, பொறுமையா இருங்க. எப்போ? அக்டோபர்ல அதிசார குரு. ஆனா இன்னொரு விஷயம், குரு உச்சமாயிட்டாரு கடகத்துல அக்டோபர்ல. அதனால உங்களுக்கு நல்லதுதான். சில பெரிய பெரிய ப்ராஜெக்ட், பெரிய பெரிய விஷயங்கள், முயற்சிகள்லாம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். சரி, இது ஒரு அமைப்பு. இப்ப இந்த நவம்பர் மாசம் 11ஆம் தேதி வரைக்கும் இந்த அதிசார குரு, இந்த அதிசார குருவோடைய நான் இப்ப சொன்னேன். நவம்பர் 11 வக்ரமாகிறார். ஒரு கிரகம் உச்சம் பெற்று வக்ரமானால் அந்த கிரகம் அந்த உச்சத்தினுடைய பலன்களை சற்று மாறுபட்டு தரும். உச்சம் மாதிரியான ஒரு அப்படியே பயங்கர பாசிட்டிவ் அப்படின்ற மாதிரி கொடுக்காது. சில பல மனக்கவலைகள், குழப்பங்கள், சில பல ஏமாற்றங்கள், சில இடங்கள்ல நீங்க வந்து பொய் சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறது, சில இடங்கள்ல ஏமாற்றப்படுவது அல்லது ஏமாற்றப்பட்டு அந்த ஒரு அந்த வலியை தாங்க முடியாம நீங்க கொஞ்சம் விரக்தி அடைகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் இந்த டைம்ல ஏற்படும். ஏன்னா அஷ்டமத்துல குரு வக்கரமாகிற குரு ஜென்ம ராசிநாதர். ஸோ பணம் கொடுக்கல் வாங்கல கவனம், உறவு விஷயத்துல கவனம், சொந்த பந்தம் விஷயத்துல கவனம், சுருக்குன்னு ஒரு பேச்சு பேசி அதனால மனசு ரொம்ப வருத்தப்பட்டு இனிமே அதை நம்ம செய்யக்கூடாதுன்னு ஒரு ஹார்ஷான ஒரு முடிவுக்குள்ள உங்களை நீங்களே தள்ளிக்கக்கூடிய ஒரு தன்மைக்கெல்லாம் இந்த குரு அஷ்டமத்துல வக்கரமாகும் போது உங்களை கொண்டு போகும். ஆனா பண விஷயத்திலேயோ வேலை விஷயத்திலேயோ மற்ற பொருளாதாரம் சார்ந்த சொத்து இந்த மாதிரி விஷயங்களையோ வீடு வாசல் இதுலையோ குறை கிடையாது. அதுலலாம் நல்லா தான் போயிட்டு இருக்கு. சொல்லப்போனா இன்னும் கூட பெட்டரா பொருளாதார வரவு, பொருளாதார வளர்ச்சி, தொழில ஒரு புது ஆப்ஷன், வேலையில ஒரு புது முன்னேற்றம், இந்த மாதிரி இன்னும் கூட பெட்டர் தான் ஆகுமே ஒழிய நெகட்டிவா போகாது. சரிங்களா? நீங்க வந்து இப்போதைக்கு கவலைப்பட தேவையில்லை. கொஞ்சம் வாயை கண்ட்ரோல் பண்ணுங்க. தேவையற்ற விஷயங்களை ரொம்ப யோசிக்கிறத கண்ட்ரோல் பண்ணுங்க. அவசரப்பட்டு எந்த முடிவுகளையும் எடுக்காதீங்க. கவனமா இருங்க, சிந்திச்சு செயல்படுங்க. உறவுகள் விஷயத்திலையும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் மட்டும் கேர்ஃபுல்லா இருங்க. அதே மாதிரி வண்டியில போகும்போது ஹெல்மெட் போடாம போறது, இந்த இரவு மழையில வண்டியை வேகமா ஓட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கவனம். ரேஷ் டிரைவிங்லாம் தவிர்த்துருங்க. நீங்க குடிக்கிற பழக்கம் உள்ளவங்களா இருந்தீங்கன்னா இன்டாக்சிகேட்டட் டிரைவிங்கையும் கொஞ்சம் தவிர்த்துருங்க. குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறது, வெளில போறது, சும்மா இங்கே தான் 2 கிலோமீட்டர் தான் போயிட்டு வரேன், அதெல்லாம் வேணாம். கொஞ்சம் இதாக இருக்கு. சட்டத்தின் கண்களில் இப்போ நீங்கள் சட்டத்தை உடைச்சிங்கன்னா டக்குன்னு அதுக்கு ஃபைன் கட்டுற மாதிரி வந்துடும். இதுக்கு முன்னாடி எப்பயோ நீங்கள் ரூல்ஸ் பிரேக் பண்ணது கூட இப்போ ஃபைன் கட்டுற மாதிரி வரும். ஸோ கொஞ்சம் பார்த்து அமைதியா இருங்க. சரிங்களா? அடுத்து இந்த குரு 8ல இருந்து 2ஆம் வீட்டை பார்க்குறாரு. நான் ஆல்ரெடி சொன்னேன், பேச்சுல கவனம், குடும்ப உறவுகள்ல கவனம், பணம் கொடுக்கல் வாங்கல கவனம்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன் இல்லையா? அடுத்து இதே குரு உங்களுடைய 4ஆம் வீட்டையும் பார்க்குறாரு இல்லைங்களா? ஸோ மனசுக்குள்ள தேவையற்ற விஷயங்களை பெருசா எடுத்துக்காதீங்க. கல்வியில நல்லா நல்ல கவனமா படிக்கணும். இப்போ வந்து எப்படி தெரியுமா இருக்கும், அட ஈஸியா இருக்குங்க, ஒண்ணுமே இல்லை, நான் நல்லா பாஸ் பண்ணிடுவேன், 95 above 100 above நான் ஈஸியா வாங்கிடுவேன். அந்த கான்ஃபிடன்ஸ் எல்லாம் வேண்டாம். கவனமா எடுத்து படிங்க. கவனமா ஹாஃப் இயர்லி வேணாம், குவார்டர்லி வேணாம், நான் ஆனுவல்ல பாத்துக்கிறேன், படிங்க, ரெகுலரா படிங்க. இப்போ நீங்க லெத்தார்ஜிக்கா இருந்தீங்கன்னா கண்டிப்பா எஃபெக்ட் ஆகும். சரியா? சரி, இதுதான். அடுத்து உங்களுடைய குரு வந்து 5ஆம் பார்வையா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீடான விருச்சிகத்தை பார்க்கிறாரு. இது வந்து சுப செலவுகள், திடீர் செலவுகள், வெளிநாடு வெளியூர் சார்ந்த பயணங்கள், இதெல்லாம் குறிக்கும். சரிங்களா? ஸோ அந்த விஷயத்தை நீங்க வாட்ச் பண்ணணும். ஸோ இந்த பயணங்கள் அப்படின்ற விஷயம் வந்துட்டு கண்டிப்பா ஒரு லாங் டிஸ்டன்ஸ் போறது, கொஞ்சம் இருக்கிற இடத்த விட்டு வேற இடத்துக்கு போய் டிராவல் பண்றது, அங்கே போய் உட்காருது, செட்டில் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் டெஃபினட்டாக உங்களுக்கு ஏற்படும். சரிங்களா? ஸோ கவலைப்படாதீங்க. இதுதான். இதை தவிர இந்த வக்ர குரு உங்களுக்கு வேற எதையும் பெருசாக பாதிப்புகள் ஏற்படுத்தாது. அதாவது அம்மா அப்பாவோட ஆரோக்கியம், அதே மாதிரி வேலை அதிரடி மாற்றம் அதெல்லாம் இப்ப கிடையாது, பயப்படாதீங்க. சரியா? மனக்குழப்பத்தால் நீங்க வேலையை ரிசைன் பண்ணாம இருக்கல அந்த மாதிரி சூழ்நிலை வேணா வருமே ஒழிய வேலையில பிரச்சனையாகி உங்களுக்கு பிரச்சனை அந்த மாதிரிலாம் வராது. ஸோ கவலைப்படாதீங்க. சரியா? அதே மாதிரி சொத்து ஏதாவது கேஸு கோர்ட்டு அந்த மாதிரி பெரிய நோய் அதெல்லாம் இப்ப இல்லை. சின்ன சின்ன இன்ஃபெக்ஷன் அவ்வளவுதான். அதுவும் இந்த 8ஆம் இடம் சார்ந்த கழிவு உறுப்புகள் சார்ந்துதான், வேற எங்கேயும் கிடையாது. ஸோ மற்ற பிரச்சனைகள் இல்லை. ஸோ மற்ற பிரச்சனைகள் நினைச்சு கவலைப்பட வேணாம், நல்லா இருக்கு. வக்ரகுரு சில மனம் மற்றும் உறவுகள் சார்ந்த விஷயங்களை சில குழப்பங்களை ஏற்படுத்தினாலும் அதுக்கு பதிலாக பணம், பொருளாதாரம், இந்த மாதிரி வேலை, தொழில் இந்த மாதிரி விஷயங்கள்ல நல்ல வளர்ச்சியை கொடுத்துட்றாரு. கவலைப்படாதீங்க. இந்த வக்ரகுருவினுடைய அமைப்பு உங்களுக்கு இன்னும் சிறப்பா இருக்க சிவபெருமானை பிரதோஷ காலங்களில் வழிபடுங்க, அல்லது உங்க ஜென்ம நட்சத்திரத்துல கண்டிப்பா வழிபடுங்க. வில்வம் சமர்ப்பித்து அனுகூலமான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் பயன்படுத்திக்கங்க. ரொம்ப காலம் முடியாத சில விஷயங்களை கூட முடிச்சிடலாம். சரி, இந்த பதிவு இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இது பிடித்தமானதா ரொம்ப ஒத்து போனதா இருக்கும்னு நான் நம்புறேன். அப்படி இருந்தா கீழே கமெண்ட்ல எழுதுங்க. நான் கடந்த 2025 முன்னாடி நடந்ததெல்லாம் சொன்னேன், அதெல்லாம் உங்களுக்கு ஒத்து போச்சுன்னா கீழே கமெண்ட்ஸ் போடுங்க. அதான் மற்ற நேயர்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பதிவை உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட ஜாதக கேள்விகள் இருந்தால் கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு கன்சல்டேஷன் பண்ணித்தரேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.